Hello, welcome back to my channel. இன்றைக்கி என் பையனோட ஸ்கூலில் நடந்த ஆனுவல் டேயில் சின்ன சின்ன கிளிப்ஸு அண்ட் அங்கே நான் பார்த்த ஒரு டிஃப்ரெண்ட்டான விஷயங்களை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அவன் படிக்கிற ஸ்கூல் வந்து கிறிஸ்டின் ஸ்கூலு. அதனால கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனும் ஆனுவல் டேவும் ரெண்டும் ஒன்றா தான் வச்சுருந்தாங்க. முன்னாடி வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த பெத்தலஹேம் அவங்க பிறந்த இடம் அந்த ஒரு செட்டிங் எல்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் டைரெக்டாக வந்து நாங்கள் ஆடிட்டோரியம்குள்ளே போயிட்டோம். அவங்க வந்து அசம்பிளி ஹால் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே வந்து நான் நிறைய டிஃப்ரெண்ட்டான விஷயங்களை எல்லாம் நான் பார்த்தேன். இது வரைக்கும் நான் பார்த்த ஸ்கூல்லையோ, நான் ஒர்க் பண்ணுற இடத்துலையோ, இல்லை என்னோடய ஸ்கூல் காலேஜ்லேயோ ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து நான் பார்த்தது கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து சீஃப் கெஸ்ட் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு உண்டான அந்த மரியாதையெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அது எல்லாமே பண்ணிவிட்டு welcome dance வந்து கொடுத்துருந்தாங்க. Welcome டான்ஸுக்கு அப்புறம் அந்த கேண்டில் லைட்டெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அது எல்லாமே ஏற்றிட்டு ஓட் ஆஃப் தேங்க்ஸும் வந்துட்டு முடிச்சிட்டாங்க. எப்போது welcome dance பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கிஃப்டெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் டைரெக்டாக ஓட் ஆஃப் தேங்க்ஸுக்கே வந்து போயிட்டாங்க. அண்ட் அதுக்கு இடையில வந்து ஒரு விஷயம் நடந்தது. மெயினான விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். ஆனுவல் ரிப்போர்ட் எல்லாம் ஸ்டாஃப்ஸ் தான் படிப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸு, அது என்ன கிண்டர் கார்டன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவ்வளோ அழகாக அந்த 1 இயரோட ஆனுவல் ரிப்போர்ட்டை வந்து படிக்கிறாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. அது முடிஞ்சதும் ஓட் ஆஃப் thanks முடிச்சுட்டு அந்த பேசுகிற மைக்கவே வந்து தூர போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு தீம் செட் பண்ணியிருந்தாங்க. ஒரு காட்டுக்குள்ளே நிறையா 3 குழந்தைங்க வர்ற மாதிரி, அதுக்கப்புறம் பட்டர்ஃப்ளைஸு, டைனோசர்ஸ், இந்த மாதிரி நிறையா விஷயங்களை அழகாக கிராஃப்ட் மாதிரி பண்ணி, அது கிராஃப்ட்டுன்னே சொல்ல முடியாது, அவ்வளோ அழகாக இருந்தது. பண்ணி இவங்களே பேசி, பேக்ரவுண்ட் வாய்ஸ் வந்து அங்கே ஆல்ரெடி இவங்க வந்து அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ பேசி இடையில இடையில வந்துட்டு இந்த கிண்டர் கார்டன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டான்ஸ் ஆடினாங்க. பார்க்குறதுக்கு உண்மையாலுமே அவ்வளோ அழகாக இருந்தது. வந்து கொரியோகிராஃபர் தான் வந்து என்னோடய பையனுக்கு கிளாஸுக்குமே வந்து டான்ஸ் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபைனலாக இது என்னோடய பையன், ரெட் கலர் இருக்கிறது தான் வந்து அவனோட கிளாஸு. அவனும் வந்து ரொம்ப அழகாக டான்ஸ் ஆடினான். இடையில இடையில வந்து பட்டர்ஃப்ளைஸ்லாம் பறப்பாங்க. பார்க்குறதுக்கே வந்துட்டு அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. நான் திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு இது வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸு இந்த ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி ஒரு தீமில் வந்து கண்டக்ட் பண்ணுறது. அண்ட் மோர் ஓவர் வந்துட்டு 10 o'clock start பண்ணி 12:30க்கெல்லாம் முடிச்சுட்டாங்க. வள வளன்னெல்லாம் இழுக்கலை, டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணி டக்குன்னு முடிச்சுட்டாங்க. அட் லாஸ்ட்டாக வந்துட்டு சீஃப் கெஸ்ட்டாக பிரதர் இவங்கெல்லாம் வந்து கேக் கட் பண்ணிவிட்டு அங்கே டான்ஸ் ஆடின எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் கூப்பிட்டு அழகாக கிறிஸ்மஸ் சாங்ஸ் வந்து ப்ளே பண்ணாங்க. இவங்களும் அழகாக கையை ரெண்டையும் அசைச்சிட்டு டான்ஸ் ஆடிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அண்ட் லாஸ்ட்டாக வந்துட்டு அந்த தீமை வந்து எப்படி முடிக்கணுமோ அதே மாதிரி வந்து அழகாக முடிச்சுட்டாங்க. மெயினான விஷயம் என்னென்னா, ஆடவே மாட்டான்னு பயந்துட்டு இருந்தேன் என் பையன் அவ்வளோ அழகாக ஆடினான். அண்ட் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணது ஃபைனல் ரிப்போர்ட் வந்து வாசிக்கிறது தான். அதில் வந்து அவன் செலக்ட் ஆகலை. நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம்.